மெட்ராஸ் மேட்னி ஆக்சுவலாக படத்துக்கு வர ஐடியா இல்லை. ஏன்னா நேற்று வாங்கின ஊமை குத்து அப்படி. சரி வேணான்னு ஒரு புண்ணியமாக கூப்பிட்டு சொன்னாப்புல, படம் நல்லா இருக்கு போய் பாருங்க அப்படின்னு சொன்னாப்புல. சரி ஓகே வந்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது யோசிச்சேன், வந்து பார்க்கணுமா இதெல்லாம் ஓடுமா அப்படின்ட்டு. சார் ஒரு ப்ரமோஷன் இல்லை, ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக வந்து சிக்ஸர் அடிக்கு சார் படம். இது உள்ளே போய் உட்காரும்போது முதல்ல ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்டா நாங்களும் மிடில் கிளாஸ் தான், டெய்லி எங்கள் வாழ்க்கையிலையும் கஷ்டங்கள் இருக்குது, உங்கள் கஷ்டத்தை போட்டு காட்டுறீங்களே அப்படின்னாக்கா இது ஒருத்தனோட கஷ்டம் கிடையாதா, இது உன் குடும்பத்தை தான்டா நான் உள்ள காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்தை உள்ள காட்டுறாங்க. அப்படியே காளி வெங்கட்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவாக வாழ்ந்துருக்காப்புல உள்ள. சார் எண்பது சதவீதம் ஆட்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக கனெக்ட் ஆகும் சார். கண்டிப்பாக ஹை கிளாஸை விட்டுருங்க, மிடில் கிளாஸ் லோவர். எதுக்கு மெட்ராஸ் மேட்டின்னு வச்சானா மெட்ராஸில் இருக்க முக்கால்வாசி பேர் மிடில் கிளாஸாக தான் இருக்கான். அந்த மிடில் கிளாஸோட வாழ்க்கை அப்படின்னு காட்டுறான். ஆனால் அந்த அந்த வாழ்க்கை கிடையாது, மிடில் கிளாஸ் ஃபேமிலி வாழ்க்கை இல்லை, உன் வாழ்க்கை உள்ள ஒரு இடத்துல உனக்கு கனெக்ட் ஆகும் கண்டிப்பாக. படத்தில் ஒன்று ஒன்று ஒரு கதை சொல்லும். படத்தில் இருக்க ஒரு தம்பியாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், ஒரு நாய்க்குட்டியாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு கதை சொல்லும். படத்தோட கிளைமேக்ஸ் போர்ஷனில் வர மியூசிக் அழைய கண்ட்ரோல் பண்ண முடியாது. எல்லா குடும்பங்களும் பார்க்க வேண்டிய ஒரு படம் உண்மையிலே. இந்த மாதிரி படத்தையெல்லாம் ஆதரிக்கலைன்னா சத்தியமாக தமிழ் சினிமாவை காப்பாற்ற முடியாதா?
மெட்ராஸ் மேட்னி பிக்சருக்கு வந்திருந்தோம். இந்த பிக்சர் வந்து என்னன்னா, இந்த உலகம் ஒரு தூய்மையான அன்பை தேடிக்கிட்டே இருக்கு, எல்லார் மனசுலேயும் ஒரு பாரம் இருக்கு அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தைகள் வந்து நம்ம மனசில் நிற்கிது. அப்புறம் அவங்க எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது நாங்கெல்லாம், சத்யராஜ் சார் சொல்கிறாரு, நாங்கெல்லாம் ஒன்றா உட்காந்து எப்போ சாப்பிட்டோங்கிறது எனக்கும் ஞாபகத்தில் இல்லைங்கும் போது அது நம்ம மனசை உறுத்துது. ரொம்ப நல்ல நிறைய சின்ன சின்ன வசனங்கள், நிறைய ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய வசனங்கள் இருக்குது. ரொம்ப நல்ல பிக்சர். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து பழைய படம் தான் பார்ப்பேன். பானுமதி அம்மா, சாவித்திரி அம்மா, சரோஜா தேவி அம்மா, அவங்களுடைய ரசிகை நான். ஆனால் இப்போ இருக்கு இந்த இப்போ இந்த நடிகர்கள்லாம் ரொம்ப மிகைப்படுத்தாமல் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க. அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு நம்மளுக்கு ஒரு மாரல் சொல்கிற ஒரு பாடம் சொல்கிற ஒரு அருமையான படம். எல்லாரும் பார்க்கணும். அவங்கவுங்க அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். யார் பார்த்தாலும் அவங்களுக்கு பிடிக்கும். இது வந்து ஒரு ஃபேமிலி ரிலேட்டட் பிக்சர். நம்மளும் அந்த படத்தில் ஒருத்தர் மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஒரு சினிமா மாதிரி தெரியல. நம்மளும் அந்த குடும்பத்தில், கண்ணன் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி, அதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலியில் நடந்த நிகழ்ச்சிகள் மாதிரி தான் இது இருக்குது. ஒரு படம் பார்த்த மாதிரி இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாரும் பாருங்கள்.